வல குயின தங்குற கண்ணா. நான் ஆயா எப்படி இது லவ் பாட்டு கேட்டுக்கிறியா இந்த மாதிரிலாம்?
ம், இது என்னடி பாட்டு? உங்க தாத்தா என்ன லவ் பண்ணி பாடாத பாட்டு இல்ல.
ஓ கேவி.
<chuckles>
ஐயோ நைனா. ம் சன் நியூஸ் போட்டுரும். லுக்குடுறான். சுப்பிரமணி உன்னை தெருவோரமா பாத்துக்கிறான். எவனோ கைஷாடியோட நின்று பேசுனுங்கிற. எவன் எவன்? நெய்னா அவன் சரியான சீட்டா கை நெய்னா. வாய் தந்தாலே பலு தட்டு நிற்பான். அவன் வண்டி சொல்ல ஊரே சொல்லுன்னு கிடக்குது. ஓ அதுவா நெய்னா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே. ஏன்னா அவனை நம்மளாண்ட ஒருத்தன் ராங் காட்டுன்னு இருந்தான். ஆனால் நான் அவனை கூப்பிட்டு நீட்டாக சொல்லிட்டேன், இங்கே பாருப்பா தம்பி, நான் எங்கள் நெய்னா எத்தார பையனை தான் கல்யாணம் கட்டிப்பேன்னு. அத்தி கால் பண்ணிட்டானே. ம் ம் நோட்டுறானே. ஆ என்னத்த சொல்கிறது? இதோ பாரு, அவனோட ஃபோன் வண்டி எத்துறக்கூடாதுன்னு இன்னும் பேர் போட்டு வச்சுக்கிறேன் பாரு. புரியுது தூக்கிட்டானே நம்மள. இப்போ அவனாண்ட என்னத்த சொல்கிறேன்னு மட்டும் பாரு. பாருப்பா தம்பி, சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணுக்காத. நீ என்னதான் என் பின்னாடி சுத்தின்னு திஞ்சாலும் நான் என் நெய்னா ஐத்தார பையனுக்கு தான் கைத்தா முடிய நீட்டுவேன். ம் இங்கே பாரு, நெய்னா வண்ட ஒண்டி ஃபோனை குத்தேன்னு வச்சுக்கோ, மன நீ நாஸ்தி ஆயிருவ. ஹலோ கட் பண்ணிட்டியா? உன்னால ஃபோன் தரேன்னு அல்ல இல்லை நைனா, அவனுக்கு காலை கட் பண்ணிட்டான். உன் பொண்ணு நைனா என் மேலேயே டவுட் ஆகிற பத்தியா? ஊர் நம்பலாம், நீ நம்பலாமா? எனக்கு வருத்தம்பா, ரொம்ப வருத்தம். ம் என்ன போறான்? போயிட்டான். ஹலோ, ஏ சாரிடா, என் நெய்னா பக்கத்துலேயே குஞ்சி இருந்தான். சரி, என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. வீட்டில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா நான் உனக்கு கால் பண்ணுறேன். ஓகே, லவ் யூடா பொறுக்கி. ம் ம் hot looking guy. Hello daddy, எனக்கு எம்பிடபிள்யூ போதும் டாடி, ஆடிலாம் வானா ப்ளீஸ் டாடி. சரி என்னமோ வாங்கித்தா. ஆனால் எனக்கு காரு இல்லை, இந்த பென்ட்ரைவ் விட்டு பாட்டு கேட்க தான் ஓணும். இந்த சிடி காசுலாம் வானா daddy. Good daddy, thank you, bye. ஆ வந்துட்டா. இங்கே என்ன பண்ணுகிற?
ஆ அட ஏ கைத, எப்போ வாங்கின? பேஜாராக்கிது. டாடி வாங்கி வந்தது அமெரிக்கா போய் வர சொல்ல. தாறுமாறாக்கிது. ஐபோன்ல அதான். ஓ, எவ்வளோ இருக்கும்? ஒரு லட்சத்துக்கு மேல இருக்கும்டி. ஒரு லட்சமா? ஆனா இதுல ஃபிங்கர் பிரிண்ட் பின்னாடிக்குது, ஐபோன்ல முன்னாடி தானே இருக்கும். சைடுல வேற தேஞ்சிக்குது. ஐயா அது கூட. ஐயோ கண்டுபிடிச்சிருவாளோ. சரி சமாளிப்போம். ஏ இது இன்னும் இந்தியாவில் விடலடி, எங்களை மட்டும்தான் இருக்குது. அமெரிக்காலேருந்து வாங்கி வந்ததுல. ஓ என்ன மாடலு? என்ன மாடலா? ஏ இந்தா. சும்மா நொய்யே நொய்யேன்னு ஃபைசல் கடையில் தான் வாங்கியிருந்தேன். ஏதோ சின்ன ஃபால் தான் ஃபோனில். அதுக்கு ஃபோனை வாங்கினவன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தள்ளிட்டு போட்டான். ம் நான் வந்துட்டு அச்சு பேசி ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கியாந்துக்கிறேன். உஷாராக வச்சுக்க, அப்புறம் அது இதுன்னு கற்றுன்னு கிடக்காத. அதில் ஏதோ கை ரேகைலாம் வச்சு என்னமோ பண்ணுமாமே ஏனாண்டா சொன்னான். நான் பார்த்துக்க. Thanks நைனா. ஏ ஜாலி. ராணி இந்திரகுமாரி சோறு துண்ணவா? ஐயோ எத்தனை தப்பமா உன்னாண்ட சொல்றது? நீ வச்சுக்கிற இந்த கலிஜான பேரை சுருக்கி தானே ரிங்குன்னு வச்சுக்கிறேன், அப்படிதான் கூவேன். ஐயா இப்ப என்ன அதுக்கு சும்மா காண்டாவற? அம்சமான பேரு அதை கெட்ட வச்சுனுக்கிற. நான் மூசாதான் கூவேன். நான் பண்ணுவேன். நீ வேலைக்கு ஆக மாட்டோமோ? வேலைக்கே ஆக மாட்டேன். நான் வேலைக்கு ஆக மாட்டேன். ஒரு வேலை செய்யறது இல்ல. ஆ சமைக்கிறது தான் உனக்கு. நல்லா கொட்டிக்கு மட்டும் செய்யறல. நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போ, இடி இடி நிடிப்பா. நான் காண்டி சமைக்க கத்துக்கினேன் முதல்ல உன்னை மர்டர் பண்ருவேன். ராணி இந்திரகுமாரி வச்சு இது பாரு பேரை. தூ உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் நைனா, நீ லவ்லி நைனா. நாளைக்கு போயிட்டு கவிதாவை டப்பாய்ச்சிட வேண்டிதான்.